ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா ஆண்லேருந்து பெண்ணிலேருந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா முகம் வசியம், இந்த பெரிய ஸ்டார் ஆனோம், பெரிய ஆள் ஆனோம், நடிகை ஆனோம். சில பேருக்கு உதவி பதவியிலே வந்து பார்த்தோன்னா உயர் பதவி, பெரிய அதிகாரி ஆனோம். இப்போ எல்லாருக்கும் மேலே இருக்கணும் தான் இன்னைக்கு வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு ஆசை. அந்த மாதிரி ஆகணும்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சில மூலிகைகள், புல்லுருவிகள், அபூர்வமான புல்லுருவிகள்லாம் இருக்கு. அந்த அபூர்வமான புல்லுருவிகள்லாம் வந்து எடுத்துன்னு வந்து இது வந்து பார்த்தோன்னா மைன்னா வந்து வந்து சாதாரண மை கிடையாது. இந்த மை வந்து பார்த்தோன்னா ஆதிமோகினி, ஆல்ரெடி ஆதிமோகினி ஒன்னுன்னு கூட சொல்லியிருப்பேன். அதோட இது டபுள் வேலை செய்யும். ஆதிமோகினிலே வந்து பார்த்தோன்னா இது புல்லுருவிங்களில் செய்யப்படுது. வெள்ளை இருக்க புல்லுருவி இந்த மாதிரி எல்லாம் காமிச்சு பாருங்க. வெள்ளை இருக்க புல்லுருவி இப்போ வந்து முன்ன காமிச்சேன். அந்த மாதிரி பல மாதளம் புல்லுருவி, மூங்கம் புல்லுருவி, இந்த மாதிரி பல புல்லுருவிகளால் செய்யப்பட்டது. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்தோன்னா இதை வந்து நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பாங்க இந்த இதை. ஏன்னா அந்த காலத்துல வந்து பார்த்தோன்னா நிறைய நடிகர்கள்லாம் வந்து பழமையானக்கிறவங்க எல்லாம் ஓமங்கள்ல அரசியல்வாதிகள்ல ஓமம் போடுறது, இந்த மையங்களை பயன்படுத்துறது. ஏன்னா மக்கள் கூட்டம் அதிகம் இருக்கணும், நம்ம பின்னாடி சுத்தணும்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். இந்த மை ஆட்டோமேட்டிக்கா இந்த மையை வச்சவே ஜனம் நிறைய நம்மளை சுத்தி கூட்டம் இருக்கணும், இல்ல வெளி மக்கள் நம்மளை எப்பவுமே கான்செப்ட் இருக்கணும். இப்ப இருக்கிற நடிகர்கள் என்ன பண்றாங்க, நம்மளை சுத்தி ஒரு 1000 பேர், 2000 பேர், பல்லாயிரம் பேர் இருக்கணும்னு எல்லா சீரியல் நடிகையில இருந்து எல்லாருமே எனக்கு அழகு வேணும், மேக்கப் இப்ப என்ன மேக்கப் போட்டாலே அந்த அழகு ஈர்ப்பு சக்தி வரும். ஆதிமோகினி ரொம்ப வெள்ளை நிறத்தில் இருப்பாங்க, அதிகமா ரொம்ப கவர்ச்சி இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து யாருன்னா விஷ்ணுடைய அம்சத்துல இருக்கிறவங்க தான் அந்த மோகினி. அதே மாதிரி காளிக்கையிலையும் இருப்பாங்க, அவங்க தான் எல்லாமே, அவங்க தான், வேற யாரும் கிடையாது. மோகினிலே நல்லது கெட்டதுக்கு நம்ம நல்ல மோகினி வச்சு பண்ணணும். கெட்டது வந்து தப்பான ஒரு விஷயத்துக்கு போயிடும். நல்ல மோகினிங்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம். ஏன்னா பெரிய பெரிய நடிகை நடிகள்லாம் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு கூட நான் வந்து பார்த்தோன்னா இப்போ சமயத்துல இப்போ சில பேருக்கெல்லாம் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா பேர் சொல்ல முடியாது, நிறைய பேர் கொடுத்துன்னு இருக்கிறேன். சீரியல் நடிகையில இருந்து பெரிய ஆளுங்க கூட இப்போ கொடுத்துன்னு இருக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் முன்னே போட்டேன் ஆதிமோனி மைன்ட்டு ஒரு இது போட்டேன். இது அதை விட புல்லூரியில செய்யப்படுது. இந்த மையம் யார் ஒருத்தர் வைக்கிறாங்களோ இந்த கண்ணுங்கெல்லாம் அப்படியே ஜலிக்குங்க, மின்னும் அப்படியே ஒளி மாதிரி அந்த லெவல் இருக்கும், அப்படியே பசியும் இருக்கும். நடிகைகள்ல இருந்து எல்லாருமே வந்து பார்த்தோம்னா சீரியல் நடிகையில இருந்து எல்லாமே பயன்படுத்தலாங்க இந்த மையம் ஒண்ணு. இது ஒண்ணு போதுங்க, எப்படியா வசி மோகன் ஆகணும் அப்படியே மயங்கரம், அப்படியே முகம் பொலி வரும். ஏன்னா ஒரு மோனியை கண்டு எப்படியாப்பட்டவனா அப்படியே பேச திரும்பி பார்க்க வைக்கும். அவ்வளவு அற்புதமான மூலிகை இது வந்து யார் வேணாலும் வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த அரசியல்காரவங்க எல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து புருவத்துல தடையன்னு போவாங்க. துருவத்துல தடையன்னு போயிட்டு அந்தந்த வீட்டுல உட்காந்து பேசும்போதே அந்த குடும்பம் வசியேறுவாங்க. அப்போ இந்த அரசியல் எல்லாம் டக்குன்னு மக்கள் எல்லாம் நமக்கு ஓட்டு போடுறாங்க. என்ன நம்ம சொன்னாலையும் அந்த வசியம் யாரு இருக்கோ அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. வசியம் கம்மியா இருக்கிறவங்களுக்கு இப்ப ரெண்டு பேருமே பிரார்த்தம் இருக்கும், ரெண்டு பேருமே யாராலையும் வந்து இவங்களும் ஜெயிப்பிருக்கும் இவங்களும். இதுல யாரு இதை வசியம் அதிகமா போடுறாங்களோ, மோகன் ஆகாசம் யாரு போடுறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்போ இவங்க என்ன ஐயோ நான் என்ன ஜெயிக்கலையே அப்படின்ற இதெல்லாம் காரணம் ஜெயிப்பு வெற்றி கொண்டான இந்த பீல்டே இல்ல. ஒரு அதிகாரியை கட்டும் பெரிய பெரிய துணை இதுல இருந்து போறாங்க பாரு, சாதாரண நடிகைல இருந்து துணை நடிகைல இருந்து பெரிய நடிகை, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா சில பேர் மை வச்சு அதை மறைமுகம் பண்ணுவாங்க, வெளியில சொல்றதில்ல. இன்னைக்கு நிறைய பேர் பயன்படுத்தினுக்கிறாங்க. நானே எவ்வளவு பேருக்கு பாம்பேல இருந்து வெளிநாடு, சிங்கப்பூர், மலேசியா எல்லாத்துக்கும் நான் இந்த மையை அனுப்பிச்சுன்னுக்கிறேன். காரணம் என்னன்னா இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல். சில பேருக்கு வெளிநாட்டுல போக முடியறதில்ல, இங்க இருக்கிறவங்க யாராவது இருந்தாலும் நாங்களே அனுப்புறோம். அவ்வளோ ஆதிசக்தி வாய்ந்த மோகினி இதுன்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல் my. இது எப்படியாப்பட்ட இவங்களும் வந்து பார்த்தோன்னா வளர்ச்சி, இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான மை. இதெல்லாம் தயாரிப்பு என்னன்னா ரொம்ப பழமையானவங்களுக்கு தான் இந்த மூலிகைலாம் தெரியும். புல்லுருவி மூலிகை கிடைச்சாலும் வேலை செய்யாது. காரணம் என்னன்னா நமக்கு அந்த தேவதை ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்ம அந்த தேவதை ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம மந்திரம் சொல்லி அது இது பண்ணாதான் அது வேலை செய்யும். இப்பெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் எங்கிட்ட முகம் வசி வேணும், இந்த மாதிரி என்ன சீரியல் நடிகர்கள் கொடுக்கணும், இந்த சீனியர்ல இருந்து எல்லாருமே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டைரக்டர்ல இருந்து எல்லாருமே எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து காரணம் வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு முன்ன வந்து பார்த்தோம்னா தெரியாது. இன்னைக்கு பப்ளிக்கே எல்லாம் மீடியாக்கள் வந்தாலும் எல்லாத்தையும் போட்டு ஒடிச்சிடுறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, அன்னைக்கெல்லாம் மறைமுகமோ யார் யாரு நம்பி வராங்களோ அவங்களாம் பண்ணாங்க. இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. யாருனாலும் வந்து இன்னைக்கு மீடியாக்கள் வர்றதுனால எல்லாருமே பயனடைற மாதிரி ஆச்சு. அதே மாதிரி மூலிகை வந்து யார் ஒருத்தர் வந்து நன்மை செய்யணும்னு எடுக்கிறாங்களோ அப்பதான் யாரு வேணாலும் மை அரைக்கலாம், புரியுதுங்களா? ஆனா அந்த மையை நம்ம கருணை காட்டணும். இப்ப நான் மைய அரைக்கிறேன், இன்னொருத்தர் மைய அரைக்கிறேன்னா அவருக்காகட்டும் எனக்காகட்டும் இந்த மை இந்த மூலிகை கண்ணை காமிச்சாதான் நான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நான் கொடுத்து வேலை செய்யலாம் என்ன பண்ண, நம்ம கவுத்து விட்டுச்சுன்னா நம்ம பேர் கெட்ட பேர், டேமே என்னோட போடா இவனும் உதவ சாமியார் போலீஸ் சாமியார்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி மூலிகை வந்து எப்பவுமே நம்ம மூலிகை மனசார நான் அதை தான் சொல்லுவேன், எப்பவுமே நான் மூலிகை மேல வந்து நம்பிக்கை வைக்குவேன். அதே மாதிரி ஒவ்வொரு மூலிகையும் நம்ம எடுக்கும் போது ஒரு மூலிகைக்கு 5 மூலிகை நம்ம விதைகளை விதைக்கணும். ஏன்னா மூலிகை உற்பத்தி பண்ணனாதான் நமக்கு மூலிகை வேலை செய்யும். எடுத்துட்ட மட்டும் போதாது, அதுக்குண்டான மூலிகை ஒரு மூலிகை எடுத்தா அதுக்கு 5 விதை போட்டு 5 செடியை உருவாக்கணும். இப்படி வாழ்க்கையில இருந்தாதான் நமக்கு கண்டிப்பா இந்த இதாகும். அதே மாதிரி இந்த ஆதிமோகனின்றது சாதாரணம் கிடையாது. இவங்கள பெரிய பெரிய தேவதைகள். நீ எவ்வளவு பெரிய தவ வலிமையில இருக்கிறவங்கள கூட சாதாரணமா இவங்க நினைச்சா அப்படியே திசை திருப்பிடும். அப்படியேப்பட்ட இது இதுல இருக்கிற வசி மோகன் ஆகாசனம் அப்படியே வந்து பார்த்தோம்னா எப்படியாப்பட்டவங்களும் மயக்கக்கூடிய நிலை இருக்கும். இது வந்து நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். கணவன் மனைவி கூட இதை பயன்படுத்தலாம். பட் இருந்தாலும் நிறைய வந்து கணவன் மனைவிக்கு பயன்படுத்தலாம். யாராவது ஒருத்தர் மனைவி சரியில்லைன்னா கணவன் சரியில்லைன்னா இது மாத்தி மாத்தி தடவிட்டு மாத்தி மாத்தி நெத்தியில் வச்சிருந்தா கூட வசியருவாங்க. என்னை பொறுத்தவரை இது இப்ப உயர்நிலை இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மை அதிசயம். ஏன்னா சின்ன சின்ன வேலைங்களுக்கு அதுக்கு தனியா இருக்கு. இது வந்து உச்சக்கட்டமை அரசியல்வாதிகள் இருந்து நடிகர்ல இருந்து துணை நடிகர்ல இருந்து பெரிய மகான்கள் இருந்து பெரிய பெரிய சாமியாருங்கள்ல இருந்து கூட்டம் நிறைய வேணும், ஜனம் வேணும், பணம் வேணுன்றவங்களாம் அதிகமா அவங்க தான் இதை யூஸ் பண்றாங்க. மக்களும் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு தான் இது போய் சேருது. என்ன பண்றது? ஏன்னா இதுல இருக்கிற பொருள் எல்லாம் ஒவ்வொன்றும் தரம் வாய்ந்த பொருள், தர வாய்ந்த பொருள், தரம் வாய்ந்த மூலிகை. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய ஆளுங்களை இன்னைக்கு மூலிகை எல்லாம் முன்னெல்லாம் ஈஸியாக கொடுத்துருவாங்க. இன்னைக்கெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு மூலிகை சாதாரண இது மூலிகை கேட்டால் கூட அவங்களும் பணம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ இருக்கிற நிலைமையில வந்து மூலிகைலாம் வந்து எல்லாமே ரேட் ஆகி போச்சு. நாங்களும் எனக்கும் வந்து பார்த்தோன்னா எல்லாம் ஈஸியாக கிடைச்சா ஈஸியாக பண்ணி கொடுத்தலாம்னு எனக்கும் ஆசை தான். பட் இருந்தாலும் இப்போ வந்து என்ன பண்றது, வேற வழி இல்லாம நிறைய மூலிகைகள் நாங்களே விலை கொடுத்து வாங்குற சூழ்நிலை வந்துடுது. அதனால இது வந்து பார்த்தோன்னா சாதாரண மனிதர்கள் பெரிய ஆளுங்கெல்லாம் இந்த மையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த மையை யார் ஒருத்தர் ரெகுலராக வைக்கிறாங்களோ வாழ்க்கையில சாதாரண ஆளு கூட பெரிய ஆளாகலாம். என்னை பொறுத்தவரையும் நேரம் காலங்களை கொஞ்சம் கடக்கணும், உடனே வேலை செய்யன்றது அந்த ஆசை விட்டுருங்க, பொறுமை வைங்க. கண்டிப்பா என்னைக்குமே நிதானம்ங்கிறது வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அதே மாதிரி இந்த மையை வச்சு பயன்பெறுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.